இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மிடத்தில் எப்படி அன்பாய் இருக்கிறாரோ அதே போல நாமும் மற்றவர்களிடத்தில் அன்பாய் இருக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாக இருக்கிறது என்று யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். தேவன் அன்பை பற்றி நமக்கு இரண்டு பிரதான கற்பனைகளை சொல்லியிருக்கிறார். அதை பார்க்கும் பொழுது மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்பது முதலாவது பிரதான கற்பனையாக இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, முதலாவது பிரதான கற்பனையாக பார்க்கும் பொழுது நாம் தேவனிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். தேவனிடத்தில் நாம் எப்படி அன்பாய் இருக்க வேண்டும்? முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் முழு இருதயத்தோடும் நாம் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். இரண்டாவது பிரதான கற்பனையாக பார்க்கும் பொழுது முப்பது அதே அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இதற்கு ஒப்பாய் இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இரண்டாவது, எல்லோரிடத்திலும் அன்பு கூற வேண்டும். நாம் ஒருவேளை பார்க்கலாம், நாம் வந்து ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தாக நாம் அன்பு காட்டுகிறோம். பணம், பொருள், அன்பு, அழகு எது இருந்தாலும் சில பேர் அப்படி பழகுவார்கள். சில பேர் நம்மளிடத்தில் ஒன்றுமில்லை என்பதால் ஒதுக்கி விடுவார்கள். நாம் எப்படி நம்மிடத்தில் அன்பு கூறுகிறோமோ அதே போல மற்றவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். தேவன் இரண்டு பிரதான கற்பனையை நாம் பார்த்தோம். முதலாவது தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். இரண்டாவது, முதலாவது பிரதான கற்பனையிலேயே தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். எப்படி அன்பு கூற வேண்டும் அவரிடத்தில் என்று பார்த்தோம். இரண்டாவது, தன் மனத்தில் அன்பாய் இருக்கிறது போல பிறனிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். இவ்வளவு நாள் நாம் மற்றவர்களிடம் அன்பு கூர்ந்திருக்க மாட்டோம். இனி ஒவ்வொருவரிடமும் நம்மளை நேசிக்கிறது போல பிறனை நேசிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.